ஹாய், நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர் தான். ஓகே, இதில் நேற்றே பார்த்தோம் இல்லையா, மகாராஷ்டிரா முதல்வராக பட்னாவிஸ் பதவியேற்பு, ரெண்டு துணை முதலமைச்சரை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒருத்தர் வந்து ஏக்நாத் ஷிண்டே, இன்னொருத்தர் அஜித் பவார். இவங்க ரெண்டு பேருமே வந்து கூட்டணி கட்சி தலைவர்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்க போகிறதும் இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தா ஒரு கரண்ட் அஃபேர் தான். உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வந்து யார் தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மன்மோகன் அப்படிங்கிறவர் வந்து தேர்ந்தெடுக்கிறதா பார்த்தோம். சரிங்களா? இவரும் மொத்தம் 34 பேர் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருப்பாங்க. அதில் ஒருத்தர் தலைவர், மீதி 33 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் 2 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒருத்தரை வந்து நிரப்பியிருக்காங்க. அவர் தான் வந்து மன்மோகன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உச்சநீதிமன்ற நீதிபதியாக மன்மோகன் வியாழக்கிழமை பதவியேற்றார். அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். உச்சநீதிமன்ற எண்ணிக்கை பலம் 33ஆக உயர்ந்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக உள்ள மொத்தம் 34 நீதிபதிகளில் பணிபுரிய அனுமதி உள்ளது. 2008ஆம் ஆண்டில் உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதியாக பதவியேற்ற மன்மோகன் 2009இல் நிரந்தரமாக நீதிபதியாக கடந்த செப்டம்பரில் தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னா, உயர்கல்வி ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கை அப்படின்னு சொல்லி இருக்குது. சரிங்களா? இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா உயர்கல்வி, அதாவது இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வந்து என்னென்னா கவுன்சிலிங் நடக்கும். கவுன்சிலிங் முடிஞ்சோடனையும் ஜூன் ஜூலையில் செப்டம்பரில் வந்து இவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன ஆயிரும் அப்படின்னா ஒரு சில இன்ஜினியரிங் கல்லூரிகளில் வேக்கண்ட் இன்னும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? அதை ஃபில் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது முறையாக ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வந்து ரெண்டாவது முறையாக வந்து மாணவர் சேர்க்கை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யூஜிசி ஒரு சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து வருஷத்துக்கு 2 தடவை வந்து மாணவர் சேர்க்கை இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளின் சேவைகளுக்கு விழுதுகள் வாகனம் ஒப்புரவு மையம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் விழுதுகள் வாகனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நேரடியாக அரசு அலுவலகத்துக்கு வர முடியாத மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்களே, அவங்களுக்கு நேரடியாக வீட்டுக்கே போய் சேவை செய்கிறது தான் விழுதுகள் வாகனம் அப்படிங்கிறது. ஓகே, இதுக்கு அடுத்து மாற்றுத்திறனாளிகளின் உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் பொன்விழா ஆண்டை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உதவி உபகரணம் வேண்டி 26,000 பேர் வந்து விண்ணப்பித்துள்ளனர். அவர்களில் 130 கோடி பெட்ரோல் வாகனங்கள் வந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிற உபகரணங்கள் வேண்டி நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் அந்த உபகரணங்கள் வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 16 பேருக்கு மாநில அளவிலான விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சரியா? இந்த நிகழ்ச்சியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா, சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம், துறை செயலாளர் CV Thomas Vaidyan, மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆணையர் ஆர். சுதன், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இயக்குனர் எம். லட்சுமி, அரசு மற்றும் அரசு அலுவலர்கள் வந்து கலந்துக்கிட்டதா சொல்லியிருக்காங்க.
அடுத்து உங்கள் தொகுதியில் முதல்வன் என்ற திட்டத்தின் கீழே ரூபாய் 3555 கோடியிலான 483 பணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் தங்கள் சட்டப்பேரவை தொகுதியில் நீண்ட காலமாக நிறைவேறாத 10 முக்கிய கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் அனுப்பி வைக்குமாறு கடந்த 2022 ஆகஸ்ட்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? 2022 ஆகஸ்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து முக்கியமான திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கான அனுமதி வந்து தமிழ்நாடு அரசு வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காற்று மாசுபாடு, சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்ள திட்டங்களை வந்து தீட்டணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விட்டிருக்காரு. எதில் அப்படின்னா எதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா காலநிலை மாற்றத்திற்காக நிர்வாக குழு இரண்டாவது கூட்டம் வந்து சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்துச்சு வியாழக்கிழமை. தமிழ்நாட்டின் அரசியல் சார்பில் வந்து பசுமை காலநிலை நிறுவனம், காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், ஈரநிலை இயக்கம், நெய்தல் மீட்சி இயக்கம் ஆகிய இயக்கங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இது போன்ற இயக்கங்கள் திட்டமிடுவதில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை, தமிழ்நாடு தான் முன்னோடி மாநிலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பசுமை தமிழ்நாடு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுற்றுச்சூழலை காக்கும் வகையில் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல்களை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 8.3 கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு. காற்றாலை மூலமாக 11,900 யூனிட் மின்சாரம் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மீண்டும் மஞ்சப்பை அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமாக நிறைய மாசடையக்கூடிய இது எல்லாத்தையுமே குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உத்தியம் பதிவுச்சான்று குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னா இது மத்திய அரசோட ஒரு திட்டம். இது குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்தை நிரந்தரமாக அரசு அங்கீகாரத்துடன் பதிவு செய்ய இந்த உத்தியம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமாக பதிவு சான்றிதழை வந்து பெற்றுக்கலாம். சரிங்களா? இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா ஆதார், ஆதாரத்தோடு இணைக்கப்பட்ட அலைபேசி எண் மற்றும் பான் கார்டு இது இருந்தால் போதும். இதில் இந்த udyamregister.government.in அப்படிங்கிற இணையதளத்து மூலியமாகவும் இதை பதிவு செஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் முதலீடு செய்வது லாபகரமானது. மேக் இன் இந்தியா திட்டத்தில் ரஷ்ய அதிபர் புதின் பாராட்டு. ஓகே, ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவில் VTB முதலீடு கூட்டமைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அதிபர் புதின் பேசியது, இந்தியாவில் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக மேக் இன் இந்தியா திட்டம் கொண்டுவரப்பட்டது. இது ரஷ்யாவின் இறக்குமதிக்கான மாற்று திட்டத்துக்கு இணையானது. மேக் இன் இந்தியா திட்டம் அந்நிய முதலீட்டை ஈர்க்கிறது. இதன் மூலமாக உலக பொருளாதாரத்தில் இந்தியா நிலை பெற்று வலுப்பெற முடியும். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கு இந்த சூழலை பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய அரசு உருவாக்கியுள்ளது. தேசிய அளவிலான முன்னுரிமையை இந்த இந்திய அரசு வலியுறுத்துகிறது. சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யாவின் எண்ணெய் நிறுவனமான ரஸ் நெப்ட் நிறுவனம் சமீபத்தில் இந்தியாவில் $20 மில்லியன் முதலீடு செய்துள்ளது. சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு ஆதரவளித்து பிரிக்ஸ் நாடுகள் சிறந்த ஒத்துழைப்பை அளிக்கின்றது. பிரேசிலில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள பிரிக்ஸ் கூட்டத்தில் ஒன்றிணைந்து செயல்படுவது குறித்து துறை உறுப்பினர்கள் வந்து அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு சொல்லி புதின் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து வேளாண் துறையில் சவால்களை விஞ்ஞானிகள் தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சொல்லியிருக்காங்க. இவங்க எங்கே பேசினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் ஒடிசா வேளாண் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் 40வது பட்டமளிப்பு விழாவில் இதை பற்றி பேசியிருக்காங்க. கடந்த ஆண்டு நாட்டின் வேளாண் துறையில் குறிப்பிடத்தக்க சாதனையை நிகழ்த்தியுள்ளது. வேளாண் விளைபொருட்கள் உற்பத்தி அதிகரித்திருக்கிறது. பிற நாடுகளின் வேளாண் பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா திகழ்கிறது. இதுக்கான காரணம் என்னன்னா, 2047க்குள்ள இந்தியாவில் வளர்ந்த நாடாக இலக்கை அடைய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவற்றை தீர்வு காணும் வகையில் காலத்திற்கேற்ப நவீன தொழில்நுட்பங்களை வேளாண் விஞ்ஞானிகள் உருவாக்க வேண்டும். சூழல் பாதுகாப்பு, நீர் மேலாண்மை, மண் பாதுகாப்பு ஆகியவற்றை நாம் கவனம் செலுத்த வேண்டும். பருவநிலை மாற்றம், பசுமை குடில் வாயுக்கள் வெளியேற்றம் அதிகரிப்பது, புவி வெப்பநிலை உயர்வு போன்ற வேளாண் தொழிலை வெகுவாக பாதிக்கிறது. அதை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. Thank you. அடுத்து மகாராஷ்டிரம் உட்டிப்புத்தூர் கிராமத்துக்கு தேசிய பஞ்சாயத்து விருது வழங்கப்படுது. சரிங்களா? மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள லட்டூர் கிராமத்தில் உள்ள உட்டிப்புத்தூர் கிராமத்துக்கு 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய பஞ்சாயத்து விருது வழங்கப்படுது. இதை யார் கொடுக்க போகிறா அப்படின்னா, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு டிசம்பர் 11ஆம் தேதி கொடுக்க போகிறாங்க. இது என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் உட்டிப்புத்தூர் கிராம மக்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சி வந்து வழங்கப்பட்டது. கிராமத்தின் சார்பில் வந்து கடைகள் குறைந்த கட்டணத்தில் வாடகைக்கு விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குடிசை தொழில்களில் பெண்கள் சுய வேலைவாய்ப்பை கண்டறிய கவனம் செலுத்தின. பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் 35 கண்காணிப்பு கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருது. இது மட்டும் இல்லாமல் அனைத்து வசதிகளும் கூடிய கணினி மையமும் அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் செஞ்சனால தான் உங்களுக்கு வந்து தேசிய பஞ்சாயத்து விருது வந்து கொடுக்குறாங்க. 90 ஆண்டுகால பழமையான சட்டத்துக்கு மாற்றாக விமான போக்குவரத்து மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. 90 ஆண்டுகள் பழமையான சட்டம் என்னன்னா, விமான போக்குவரத்து சட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக என்னன்னு பேர் மாற்றிருக்காங்க அப்படின்னா பாரதிய வாயுயான் வித்யோக் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இது வந்து நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை நிறைவேறியது. ஆகஸ்ட் 9ஆம் தேதியே வந்து இது மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இது வந்து திருப்பி குடியரசுத் தலைவர் ஒப்புதலின் பேரில் வந்து மாநிலங்களவையிலையும் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் 1930 விமான சட்டம் வந்து 1934 வந்து கொண்டு வரப்பட்டது. இது 21 முறை வந்து திருத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கட்டணம் வந்து விமான கட்டணம் வந்து ஒழுங்குமுறைப்படுத்தவே இல்லை. இதை நாங்கள் வந்து ஒழுங்குமுறைப்படுத்தி நிறைய விஷயங்களை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து இது சொல்லியிருக்காங்க. அப்போ விமான போக்குவரத்து சட்டம்ங்கிறது என்னவா மாறி இருக்கு அப்படின்னா பாரதிய வாயுயான் வித்யோக் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. ஓகே, அடுத்து பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் கவிழ்ந்தது பிரான்ஸ் அரசு. அதாவது பிரான்ஸ் அரசோட அதிபர் யார் அப்படின்னா மைக்கேல் பர்னியர். இவருக்கு எதிராக வந்து அவங்களோட இடதுசாரிகள் மற்றும் வலதுசாரிகள் ரெண்டு பேருமே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. 1962 அப்போ தான் வந்து இது கடைசியாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1962 தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலயமா ஒரு பிரதமரை வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதுக்கு அடுத்து ரொம்ப பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போவும் மீண்டும் நடந்திருக்கு அப்படின்னு. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தெஹிரி ஹைட்ரோ டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் குர்ஜார் அனல் மின் நிலையத்தில் முதல் அலைகள் சோதனை ஓட்டம் வெற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தெஹிரி ஹைட்ரோ டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இந்திய நிறுவனம் உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள முக்கியமான மின் உற்பத்தி நிறுவனமாக விளங்குகிறது. இந்நிறுவனம் 1320 கிலோவாட் திறன் கொண்ட குர்ஜார் சூப்பர் தெர்மல் பவர் திட்டத்துக்கு கட்டுமான பணிகளை ஈடுபட்டு வருகிறது. 660 மெகாவாட் திறன் கொண்ட முதல் அலகில் நேற்று வெற்றிகரமாக சோதனை ஓட்டம் செய்யப்பட்டது. சோதனை ஓட்டத்தின் போது அதிகபட்சமாக 664 மெகாவாட் வரை மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டது. இதன்படி வந்து இது வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ராமச்சந்திரா பேராசிரியருக்கு விருது. என்னன்னா புகையிலை பழக்கத்தை எதிராக அதை விடுறதுக்காக என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அதில் சக்ஸஸும் அடைஞ்சிருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா புகையிலை பழக்கத்தை கைவிடுவதற்காக நிக்கோடின் கலந்த சிவிங்கம் மிட்டாய்கள் பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் காரணமாக உடலில் நிக்கோடின் அளவு அதிகரிக்கும். அதற்கு மாற்றாக ஆராய்ச்சியை ஸ்ரீ ராமச்சந்திரா கல்வி நிறுவனம் மேற்கொண்டது. மருத்துவத்துறையின் உதவி பேராசிரியரான முருகேசன் ஆறுமுகம், மருத்துவியல் கல்லூரி முதல்வர் ஜெரால்டு ஏ சுரேஷ் ஆகியோர் தலைமையில் குழு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆராய்ச்சியில் அஸ்கார்பிக் அமிலத்தை கொண்ட மருந்து, அதாவது வைட்டமின் சி வழங்கும் பொழுது ரத்தத்தில் புற்றுநோய் பாதிப்பை ஏற்படுத்தும் காரணிகளை வந்து குறைக்குது. புகையிலை பழக்கத்திலிருந்து விடுதலையாகிறதுக்கு இது உதவுது என்பதையும் இவர் கண்டறிந்தார். இந்த ஆராய்ச்சியை பாராட்டி அஸ்ஸாம் மாநிலத்தின் குவாஹாட்டியில் நடைபெற்ற பன்னாட்டு மருத்துவர்களின் கருத்தரங்கில் டாக்டர் முருகேசன் ஆறுமுகத்துக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுவும் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு கரண்ட் அஃபேரோட தொடர்ச்சி தான். அதாவது சூரியனோட புறவெளி வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஐரோப்பிய விஞ்ஞானிகளும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமும் சேர்ந்து ஒரு செயற்கைக்கோளை வந்து லான்ச் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா PSLV, அது C59ல லான்ச் பண்ணுறதா சொன்னாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ப்ரோபா 3 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் மூலயமா ரெண்டு செயற்கைக்கோளை வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். இது ரெண்டையுமே ஒரே வேலையை தான் செய்ய போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று வந்து ஐரோப்பிய நிறுவனத்தோடது, இன்னொன்று வந்து நம்ம இந்தியாவோடது. அதில் ஒன்று பேர் என்ன அப்படின்னா கரோனா கிராப் கரோனாகிராப் அப்படின்னும், இன்னொன்றுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா ஆக்லட்டார் அப்படின்னு சொல்லி ரெண்டு. சரியா? இது ஆக்சுவலி வந்து 2 நாளைக்கு முன்னாடியே வந்து விண்ணில் செலுத்தியிருக்கணும். சரிங்களா? ஆனால் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது வந்து ஒரு நாள் தாமதமாகி தள்ளி போயிடுச்சு. இது எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா நேற்று 4/4க்கு வந்து லான்ச் பண்ணாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இந்தியாவின் ஒரு வெற்றிகரமான ஒரு திட்டமாக இருக்குது. சரி, அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்தியாவின் கடலுக்கடியில் அமைக்கப்படும் கண்ணாடி இழை கேபிள் கட்டமைப்பில் கூகுள் மெட்டா அதிக முதலீடு செய்வதால் ஜியோ ஏர்டெலுக்கு கடும் போட்டி. அதாவது ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து கடலுக்கடியில் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை வந்து செயல்படுத்துறதுல கூகுளும் மெட்டாவும் அதிகமாக முதலீடு செய்கிறாங்க இந்தியாவில். அதுக்கு ஜியோ மற்றும் ஏர்டெல் நிறுவனங்கள் வந்து கடும் போட்டி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட்டோட ஹைபிரிட் முறையில் நடத்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதிதாக ஐசிசி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து ஜெய்ஷா அவர்கள். சரிங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியை வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் நடத்தினா பங்கேற்காது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லிடுச்சு. ஸோ அதனால் இந்தியா பங்கேற்கும் போட்டிகள் எல்லாமே வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னா துபாயில் நடக்க போகுது. சரிங்களா? இதுக்கான கூட்டம் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா வியாழக்கிழமை நடந்துச்சு. இதில் இதை பற்றின விஷயங்கள் எல்லாம் பேசி முடிவெடுத்ததாக சொல்லியிருக்காங்க.